பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மோடும் இருப்பதாக.
தயவுசெய்து அமருங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, திருநீற்று புதன் என்று தவக்காலத்தை துவக்குகின்றோம். எனவே ஒரு நல்ல திருப்தியான ஆத்மாவை மேலே எழுப்பக்கூடிய வகையிலே எழுச்சிமிக்க ஒரு திருப்பலியை ஒப்புக் கொடுப்போம். இந்த தவக்காலத்தை ஆரம்பிக்கின்றோம். நல்ல மனதுடன், தாராள மனதுடன், தியாக மனதுடன் நாம் இதை ஆரம்பிப்போம். பல நல்ல கருத்துக்களை நாம் உட்புகுத்தி கொள்வோம். இன்புட், அதனால் வெளிவரக்கூடிய நன்மைத்தனம் ஆண்டவருக்காக அர்ப்பணிப்போம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எழுந்து நிற்போம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, என்றென்றும் இரக்கம் காட்டும் இறைவா, உம் திருமகனின் இறப்பையும் உயிர்ப்பையும் தகுதியுடன் கொண்டாட எங்களையே ஆயத்தம் செய்ய இந்த நாற்பது நாட்களை கொடுத்துள்ளீர். உமது இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து நாங்கள் நோன்பிருந்து உண்மையான மனமாற்றம் அடையவும் எல்லாவித தீமைகளையும் எதிர்த்து போராடவும் துணை புரிவீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்ய எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர். சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள், புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள், மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள்.
புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கு பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும், உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழி சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்லுவார்களாக. அவருடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூற வேண்டுமோ? அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டியவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. என் குற்றம் நான் அறிவேன், வெள்ளிடை மலை போல். என் தீவினையை மறவாதென் மனது என்றும். உம் புனிதத்தை போக்கி நான் பாவியானே. நீர் தீமை என்று கருதுவதை துணிந்து செய்தேன். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி.
கடவுளோடு ஒப்புரவாகுங்கள், இதுவே தகுந்த காலம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நாங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாயிருக்கிறோம். கடவுளோடு எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகும்படி கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார். நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆயன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக. ஆயன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லை என்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும் போது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாயிருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்போது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Tear your hearts, not your clothes. Come back to Yahweh, your God. நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தை துவங்குகிறோம். நாம் போப்பாண்டவர் ஒரு சூப்பர் போப்பாண்டவர் நெத்தி அடி அடிக்கிறார். இந்த டெக்கான் கிரானிக்கல் என்ற இங்கிலீஷ் பேப்பர்ல எடிட்டோரியல்ல போட்டிருக்கிறாங்க. என்ன சொன்னார்னா, முகத்தோற்றத்தில், இந்த பாரிசின்னு சொல்றோம் இல்லையா, வெறுமனே வெளி தோற்றத்தில் பக்தியாக இருந்து கொண்டு நடித்து கொண்டு இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களை விட ஒரு எத்தேயிஸ்ட், ஒரு எத்தேயிஸ்ட்னா கடவுளை மறுப்பவன் பெட்டர். துணிகரமான கருத்து. அவன் கடவுளே இல்லைன்றான், அவன் உன்னை விட பெட்டர். அவனுடைய கன்விக்ஷனை வெளியில சொல்றான். நீ வெளியில எப்படி வேடம், உள்ள வந்து இறைவனுக்கு ஏற்றதாக நடக்கவில்லை. நற்செய்தியின் கருத்தை இதான். வெளிவேடக்காரரை போல இருக்காதீர்கள். சடங்கு, சம்பிரதாயம், சட்டம், திட்டம் அப்படின்னு போட்டு வெளியில அப்படி ஒரு பூச்சி தான், உள்ளே நான் எப்படி இருக்கிறேன், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எவ்வளவு நமக்கு வழிகளும் வாய்ப்புகளும் தருணங்களும் கொடுக்கப்படுகின்றன. ஒன்றும் இல்லை, ஒரு சிலது நாற்பது நாளைக்கு இந்த பீடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய போர்டை வைக்கத்தான் போறேன். எத்தனை பேர் போன வருஷம் பார்த்துருக்கிறீங்க? இவர் ஏதாவது போட்டுக்கிட்டு இருப்பார், நமக்கு என்னடான்னு போறதுதானே தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட். தியானிப்போமே, சிந்திப்போமே, என்ன வருமா? வராது. அதான் புறத்தோற்ற வெளிவேடக்காரர்கள். அப்ப உனக்கும் கடவுளே இல்லை என்று சொல்லுகின்றவனும் அவன் மேல் என்கிறார் போப்பாண்டவர். Tear your hearts. ஆகவே என்ன செய்ய வேண்டும்? Repent, reform, renew, rejuvenate, rededicate. ஐந்து காரியங்களை இந்த தவக்காலத்தில் நாம் செய்ய வேண்டும். புத்துணர்வு. முதல் நாள் எல்லாம் வந்திருக்கிறோம், நல்ல மனசோட வந்திருக்கிறோம். புத்துணர்வு, புதுப்பித்துக் கொள்வோம். கொஞ்சம் அசமந்தத்தனமா இருந்திருக்கலாம், சோம்பேறித்தனமா இருந்திருக்கலாம், தொய்வு அடைந்திருக்கலாம், விரக்தி அடைந்திருக்கலாம். கவலைப்படாதே, புதுப்பித்துக்கொள். புனரமை, இன்றையிலிருந்து உன்னுடைய பக்தி முயற்சிகளோ வாழ்க்கையிலோ இந்த இன்றையிலிருந்து நாம் ஜெபம், தபம், ஈகை இவைகளில் நாட்டம் கொள்ள வேண்டும் என்று திருச்சபை நமக்கு அறிவுறுத்துகிறது. அதை எப்படி செய்ய முயற்சிப்பாய்? அந்த ஜெபத்தில், தபத்தில், அந்த பிறருக்கு கொடுக்கக்கூடிய பகிர்தலிலே, ஈகை இவைகளிலே எப்படி நாட்டம் உள்ளவர்களாக இருப்பேன்? புனரமை கிளர்ந்தெழு. அப்படியே தூங்குனா மூஞ்சி மாதிரி இருக்காத. கெட் அப், ரிஃப்ரெஷ், மறு அர்ப்பணம், மறுபடியும் ஆண்டவருக்கு உன்னை அர்ப்பணி. அர்ப்பணம். ஒவ்வொரு நாளும் காலையில அந்த அர்ப்பண ஜெபம் ஒன்று ஒன்று இருக்கிறது. இயேசுவின் திருதயத்திற்கு அர்ப்பணம் செய்கின்ற ஜெபம். இரவிலே இயேசுவின் திருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற ஜெபமாகவோ, மனுக்குலத்தை ஒப்பு கொடுக்கிற ஜெபமாகவோ, பாவ பரிகார ஜெபமாகவோ அருமையான ஜெபம் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? நம் குடும்பத்தை இயேசுவின் திருதயத்துக்கு அர்ப்பணித்து பாருங்கள், ஆசீர்வாதத்தை நிறைவாக பெறுவீர்கள். தபம், ஜெபம், ஈகை, இதைத்தான் ஏற்கனவே சொன்னேன். அடக்கரும் புலன்கள் ஐந்து அடக்கி ஆசையாம் அவை துடக்கருத்தலும் நேச பாசம் எத்திரத்தும் வெய்யாத நிலையும் நின் பற்று அலால் ஓர் பற்று மற்றது உற்றிலேன் மெய்வருத்தி கூடாக்கி நிற்றலும். மெய்வருத்தி கூடாக்கி நிற்றலும். என்னை நான் வருத்தி கொள்ள வேண்டும். அதுதான் அடக்கரும் புலன்கள் ஐந்து அடக்கி. என்னுடைய புலன்களை அடக்க வேண்டும். தான் தோண்டித்தனமாக விடலாகாது. அருமையா வந்துகிட்டு இருந்துச்சு இந்த யானைகள் எல்லாம் கேரளாவில் ஒரு விழாவில். திடீர்னு என்ன ஆச்சோ தெரியல, ஒரு யானைக்கு மதம் பிடிக்க அது இன்னொரு யானையோட போடி சண்டை போட மக்கள் அலறி அடிச்சுட்டு ஓடிட்டாங்க. அது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற வரைக்கும் தான் நம்முடைய யானை. கட்டுப்பாட்டை மீறி மதம் கொண்டதென்றால் நாம் அதுக்கு காலுக்கு கீழே சப்டினி தான். எப்ப தன்னுடைய எஜமானனின் குரலுக்கு செவிமடுக்கிறதோ அப்பொழுது அது கீழ்ப்படுகின்ற மிருகமோ அல்லது மனிதனோ. எப்பொழுது நீ கீழ்ப்படியவில்லையோ, அந்த குரலை மதிக்கவில்லையோ, நீ மதம் பிடித்தவன். நேச பாசம் நின்பற்றல்லால் ஓர் பற்று மற்றது உற்றிலேன். பற்றுக்கள், பந்த பாசம்.
நின் பற்று அல்லாது ஓர் பற்று உற்றிலேன், தாயுமானவருடைய பாடல். இவர்கள் எல்லாம் தமிழகத்தினுடைய சொத்துக்கள். எவ்வளவு தூரம் தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். ஓம் பற்று இவைகளின் மீது இல்லாமல் அந்த இறைவனை சார்ந்ததாக இருத்தல் வேண்டும். ஐம்பெரும் புலன்களை அடக்கி, எவ்வாறு இந்த யானையை அடக்கி அதனுடைய வலுவையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு சின்ன பச்சிளம் குழந்தையை அதன் முன்னால் நீட்டும் பொழுது அது எப்படி பூ போல தன்னுடைய துதிக்கையை அதனுடைய உச்சந்தலையில் வைத்து ஆசீரளிக்கிறதோ, அதே போன்று மனிதன் தன்னுடைய புலன்களை அடக்கி ஆள்தல் வேண்டும். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் எவ்வளவு வல்லமை, எவ்வளவு சக்தி, அவையெல்லாம் அடக்கி ஆள வேண்டும். அதற்கு நல்ல காலம் இந்த தவக்காலம். கடவுளின் அன்பு கொடையில் மகிழ்வதே மனமாற்றம். மனம் வருந்து மனம் திருந்து மனம் தளிர்த்து. Fast from criticism, feast on praise. Fast from resentment, feast on contentment. Fast from fear, feast on faith. புறங்கூறுதலை தவிர்த்து பிறர் நலன் நாடு. வெறுப்பை நீக்கி இருப்பதை கொண்டு திருப்தி அடை. பயம் நீக்கி நம்பிக்கை கொள். Have mercy on me, Lord, for I have sinned. அதைத்தான் தியான பாடலாக பாடினோம். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை போக்கும், என் மீது இரங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஜெபம். Almighty and ever living God, create and make in us new and contrite hearts, that we worthily lament for our sins and acknowledge our brokenness. எல்லாம் வல்ல இறைவா, நீ எல்லா மனிதர்களின் பாவங்களையும் மன்னித்து எங்களை புதிய பிறப்பாக இந்த தவக்காலத்தில் மாற்றிடும். ஆண்டவராய் இயேசுவே, உமது சீடனாக உம்மை பின்பற்ற விழைகிறேன். எனக்குள்ளது அனைத்தாலும் முழுமையாக உம்மை அன்பு செய்கிறேன். விசுவாசம், நம்பிக்கை, அன்பினால் என் உள்ளத்தை நிரப்பும். Lord Jesus, I want to follow you as your disciple, to love you wholeheartedly with all that I have. Fill my heart with faith, hope and love, that I may always find peace and joy in your presence. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே என்றும். பூவும் புல்லும் போல் புவியில் வாழ்கின்றோ, பூவும் உதிர்ந்திடும் புல்லும் உலர்ந்திடும். மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே என்றும். மரணம் வருவதை மனிதன் அறிவானோ? தருணம் எதுவென இறைவன் அழைப்பானோ? மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே என்றும்.
சிறப்பு ஆசீர் பெற தலைவணங்கி மன்றாடுவோம். தம் ஒரே மகனின் பாடுகளால் அன்பிற்கு சிறந்த எடுத்துக்காட்டை தந்த இரக்கமுள்ள இறைவன் நீங்கள் மனிதருக்கும் இறைவனுக்கும் செய்யும் சேவை வழியாக தமது ஆசையின் நிறைவை அடையச் செய்வாராக. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமது சாவினால் நமது சாவை என்றென்றைக்கும் அழித்து விட்டார் என்று விசுவசிக்கும் நீங்கள் அவரிடமிருந்து முடிவில்லா வாழ்வின் வரத்தை அடைவீர்களாக. சிலுவை சாவு மட்டும் கீழ்ப்படிந்த இயேசு கிறிஸ்து காட்டிய தாழ்ச்சியை நீங்கள் பின்பற்றி அவரது உயிர்ப்பின் மகிமையில் பங்கு பெறுவீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவா உமக்கு நன்றி.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.